இன்னைக்கு நம்ம பெண்களுக்கான ரொம்பவே உபயோகமான cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலாம் கவரிங் செயின் இருந்துச்சுன்னா மூணு மாதமோ ஆறு மாதமோ கருத்து போயிருங்க. அந்த மாதிரி செயினை நீங்கள் குப்பையில் தூக்கி போட்டுருவீங்க. அப்படி இல்லைனா வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில் விழுந்துட்டுருக்குங்க. அந்த மாதிரி செயினை நீங்கள் குப்பையில் தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெமன் இருந்தால் போதுங்க. இதனால் உங்கள் பணமும் மிச்சம், உங்கள் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. ஒரே ஒரு லெமன் மட்டும் வாங்கி வச்சா போதுங்க. உங்கள் கருத்து போன செயின் ரொம்ப பளிச்சுன்னு மாறிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதாங்க பார்க்குற உங்களுக்கே புரியும். நான் பார்த்தீங்கன்னா பழைய கருத்த போன செயின் ஒன்று எடுத்திருக்கேன், நீங்களே பாருங்க. இந்த செயின் ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துட்டு இந்த செயின் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. செயின் போடுறதுக்கு முன்னாடி எந்த கலர் இருக்குது நீங்களே பாருங்க. இப்போ இந்த செயின் நம்ம போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்திருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் லெமன் பாதி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன லெமனாக இருந்தால் ஒன்று ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா பாதி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சு விட்டுக்க போகிறேங்க அந்த செயின் மேலேயே. நீங்களே பாருங்கள். இது போல் நீங்களும் பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தொழுத்துக்கு ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக ஆப்ப சோடா எடுத்துக்கலாங்க. நம்ம தோசை மாவுக்கு போடக்கூடிய ஆப்ப சோடா ஒன்றரை டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நுர தழும்பி வருங்க. இந்த டைமில் நீங்கள் கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இந்த செயினை. இந்த செயின் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியுங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா செயின் ஃபுல்லாகவே லெமன் ஜூஸ்க்குள்ளே மூழ்கி இருக்கணுங்க. அதனால கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இப்போ பாருங்க, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த தண்ணி கலர் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆயிருக்குங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது எந்த அளவுக்கு கலராக இருந்துச்சு, இப்போ எடுக்கும்போது எந்த அளவுக்கு கலராக இருக்குது நீங்களே பாருங்க. இப்போ நம்ம வேற ஒரு பிளேட் எடுத்துட்டு அந்த செயினை தூக்கி பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு அந்த தண்ணியை தூக்கி ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் டயர்ட் பவுடர் எடுத்துக்குங்க. நீங்கள் எந்த பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. துணிக்கு போடுற பவுடர் ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு விம் ஜெல் எடுத்துருக்குங்க. உங்ககிட்ட விம் ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷாம்பு கூட எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக விம் ஜெல் சேர்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணாத ப்ரஷ் எடுத்துக்கலாங்க. இப்போ ப்ரஷ் எடுத்துட்டு அந்த செயினை நல்லா தேய்ச்சி விடுங்க. சுற்றியும் செயின் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற அழுக்கு எல்லாமே அப்படியே வருங்க. இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு இந்த செயினை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்களே பாருங்க, இந்த செயின் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. ஃபஸ்ட்டு பார்த்த செயினுக்கும் இப்போ க்ளீன் பண்ண செயினுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்க. மறுபடியும் அந்த செயினை அந்த பிளேட்டுக்குள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட் எடுத்துக்கலாங்க.
எந்த டூத் பேஸ்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு நான் ரெண்டு எக்ஸ்பைரி முடிஞ்சு போன டேப்லெட் எடுத்துருக்குங்க. நீங்கள் எந்த டேப்லெட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா நசுக்கிக்கோங்க, நல்லா பவுடராக. இப்போ பாருங்க, நல்லா நசுக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம பேஸ்ட்டு அதே போல் மாத்திரை எல்லாமே செயினோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம ப்ரஷ் எடுத்துட்டு மறுபடியுமே நம்ம தேய்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது செயினோட இடுக்கில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடுங்க. நீங்களே பாருங்க, நம்ம செயின் தேய்க்க தேய்க்க எந்த அளவுக்கு அழுக்கு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சுங்க. அடுத்தது நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு இந்த செயினில் அழுக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ செயின் பார்க்கறதுக்கு ரொம்பவே க்ளீனாக இருக்குங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோம், நீங்களே பாருங்க. திரும்பவுமே அந்த பிளேட்டுக்குள்ளே நம்ம இந்த செயினை போட்டுட்டு மறுபடியுமே நம்ம இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துருக்குங்க. இந்த பவுலுக்குள்ளே செயினை போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஃபுல்லாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு கலக்கி விட்ட பின்னாடி கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கப்பை தூக்கிட்டு ஒரு கத்தி வச்சு இந்த செயினை இந்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுருங்க. கரெக்டாக ஒரே ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்களே பாருங்கள் இந்த செயின் கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த கப்பை எடுத்து கீழே இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அந்த செயினை எடுத்துட்டு அந்த பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா சுடு சுடாக இருக்குங்க. இப்போ இந்த செயின் கலர் பாருங்க, நல்லா கோல்டன் கலரில் இருக்குங்க. இப்போ இந்த செயினை எடுத்து வச்சுருக்கேன், நீங்களே பாருங்க, நல்லா கோல்டன் கலரில் இருக்கு. இப்போ அந்த செயினை அந்த பிளேட்டுக்குள்ளேயே போட்டுக்கோங்க. பிளேட்டுக்குள்ளே போட்டதுமே நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு மறுபடியுமே இந்த செயினை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அந்த மஞ்சள் தன்மை இருந்துச்சுன்னா இந்த தண்ணி கூடிய அந்த மஞ்சள் தன்மை வந்துருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுமே ஒரே ஒரு கொஞ்சம் மட்டும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த செயின் மேலே ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்ட பின்னாடி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மறுபடியுமே நம்ம கழுவி எடுத்துட்டு அதே பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி எடுத்துட்டு இந்த செயினை நல்லா தொடச்சிடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அந்த மஞ்சள் கரை எல்லாமே போகிற அளவுக்கு தொடச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்க, நான் தொடச்சி எடுத்தாச்சு. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நான் தொடச்சிக்க போகிறேன். ஃபுல்லாகவே அந்த மஞ்சள் கரை ஃபுல்லாகவே போகணுன்றதுக்காக லென்த்தாக செயினை விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்கன்னா உங்கள் செயின் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நான் வேற ஒரு பிளேட் எடுத்து செயின் வச்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த பவுடர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சாண்டல் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ செயின் மேலே ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை ஃபுல்லாக பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் தொடச்சி எடுத்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக உங்கள் செயின் க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ரொம்ப பழைய செயின் இருந்தாலும் பரவாயில்லைங்க, ரொம்ப ரொம்ப கருத்து போன செயினாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராகவே க்ளீன் ஆகுங்க. இதனால உங்கள் பணமும் மிச்சமாகுங்க. இப்போ பவுடர் பாருங்க, ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டு மறுபடியுமே நம்ம குட்டி காட்டன் டவல் வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே பாருங்க செயின் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம எப்பவும் போல் நார்மலாக யூஸ் பண்ணலாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரே ஒரு லெமன் இருந்தால் போதுங்க, உங்கள் கருத்த போன செயின் ரொம்பவே ஈஸியாக பளிச்சுன்னு மாற்றிருக்குங்க. இதுக்காக நீங்கள் கடையில் போயிட்டு காசு கொடுத்து எதுவுமே வாங்க வேண்டாங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறு வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.